வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
அச்சச்சோ, ஹரி என்ன இங்கே உட்காந்துருக்கான்? நம்ம ஃபோன் பேசுனது இவனுக்கு கேட்டிருக்குமா? பார்த்தா அப்படி தெரியல. கண்டிப்பாக இவனுக்கு நான் ஃபோன் பேசுனது கேட்டிருக்காது. இல்லைன்னா நான் வந்தோடனே அதை பற்றி கேட்டிருப்பான்ல. ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் போல. பேசாமல் நம்ம ரூமுக்கே போயிடலாம்.
பூஜாவா? இவ என்ன இங்கிட்ட இருந்து வரா? ஒருவேளை அம்மா பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? சரி, கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து பார்ப்போம் என்ன பண்றான்னு. பூஜா,
ஆ சொல்லு ஹரி.
என்னாச்சுடி உனக்கு? அங்கிட்ட இருந்து வந்த, சரி என்கிட்ட பேசுவேன்னு பார்த்தா பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே நகர்ந்து போற. என்கிட்ட பேசணும்னு தோணலையா உனக்கு?
ஹே, அப்படியெல்லாம் இல்லை ஹரி, நான் உன்கிட்ட பேசலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? ஆனா நீ பண்ணதெல்லாம் பார்த்தா பேசணும்னு வந்த மாதிரி தெரியலையே. என்கிட்ட இவன்கிட்ட இருந்து தப்பிச்சு போனா போதுன்ற மாதிரி போன.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஹரி, நீ பாட்டுக்கு எதை ஏதோ யோசிக்காத. நான் உன்கிட்ட பேசலான்னு தான் வந்தேன். நீ சின்சியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சா, அதான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நான் கிளம்புனேன். வேற ஒன்றும் இல்லை.
நீ முந்தி மாதிரி இல்ல பூஜா, ரொம்பவே மாறிட்ட.
இல்லையே, நான் எப்பயும் போல தான் இருக்கேன். உனக்கு ஏன் அப்படி தோணுதுன்னு தெரியலையே, எதுக்கு அப்படி சொல்ற?
முந்தி இருக்கிற பூஜாவா இருந்தா இந்நேரம் வந்து ரெசார்ட் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன ஏதுன்னு விசாரிப்பா. ஆனா இப்ப இருக்க பூஜா டோட்டலி சேஞ்சுடு. எனக்கு என்னன்னு இருக்க, நான் என்ன பண்றேன், எப்படி இருக்கேன் இப்ப அதெல்லாம் நீ கண்டுக்கிறதே இல்லைல்ல.
ஹே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் எப்பயும் போல தான் இருக்கேன். என்ன கொஞ்சம்
சொல்லு என்ன?
இல்லை, நீ ரொம்ப பிஸியாக இருக்கனால பேச டைம் இருக்காதேன்னு பார்த்தேன். இல்லைன்னா நான் இப்போ உன்கிட்ட பேசியிருப்பேன். உன்கிட்ட உட்காந்து பேசணும் போல எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ண, நீ தான் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கியே.
ஹே, இங்க பாருடி,
ஆ,
நான் இப்பதான் ரொம்ப பிஸியா இருக்கனா? ஏன் இதுக்கு முன்னாடி நான் பிஸியா இருந்ததே இல்லையா? அப்பெல்லாம் நீ வந்து என்கிட்ட பேசுனதே இல்லை. சொல்லுடி.
அது வந்து ஹரி, நான்
பரவாயில்ல, உனக்கு என்கிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ கிளம்பலாம் போ.
ஹரி.
பரவாயில்ல பூஜா, நீ எனக்காக கஷ்டப்பட வேணாம். நீ போ, உன்னோட ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. பாய்.
ஹரி, என்னால் நீ கஷ்டப்படுறத பார்க்கவே முடியலடா. எங்கே உன்கிட்ட நான் பேசினா என் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டிடுவேணும்னு பயமாக இருக்கு. அந்த ஒரே ரீசனுக்காக தான் நான் உன்னை அவாய்ட் பண்ணி போகிறேன்டா. எனக்கும் நல்லாவே புரியுது அது என்னை விட உன்னை எவ்வளோ காயப்படுத்துதுன்னு. ஆனால் என்ன பண்ணுறது, இது எல்லாமே நான் உனக்காக தான் பண்ணுறேன். அந்த ரகசியம் மட்டும் உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீ உடஞ்சு போயிடுவடா. என்னால் அதை பார்க்கவே முடியாது. நீ இத்தனை வருஷமா இவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த, என்னால தான் உன் வாழ்க்கையில பெரிய கஷ்டமே. இப்போ நான் உன்னை விட்டு போயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வேற வழி இல்லைடா, போய் தான் ஆகணும். இல்லைன்னா உன்னை நான் அந்த நரகத்துக்குள்ளே தள்ளுற மாதிரி ஆயிடும். இல்லை, அந்த உண்மை உனக்கு எப்பயுமே தெரியக்கூடாது, தெரியவும் விட மாட்டேன்.
இன்னும் போலையா நீ? ஹேய், என்னாச்சுடி, ஏன் அழுதுட்டு இருக்க?
அது யாரு சொன்ன அழுதேன்னு? ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசி பட்டுருச்சு, அதான் லைட்டாக கண்ணீர் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ நான் ரூமுக்கு போட்டா?
இதை கேட்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் நிக்கணும்? போன் தான் நான் அப்பதே சொல்லிட்டேனே.
நிஜமாவே போயிரட்டா?
போலாம்.
போகாட்டி என்ன பண்ணுவ?
நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆ சரி சொல்லு, உன்னோட ரெசார்ட் ஒர்க்லாம் இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
ஹேய், நான் சொன்னேங்கிறதுக்காக அப்படியே ரெசார்ட் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு விசாரிக்கிறியா? இதெல்லாம் உனக்கா தோணி நீயா கேட்கணுமா? நான் சொன்னதுக்காகலாம் கேட்க வேணாம்.
டேய், ரொம்ப ஓவரா பண்ணாதடா. சொல்லு, ரெசார்ட் ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? இன்னும் எவ்வளோ நாள்ல முடியும்?
நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் 1 வீக்குள்ள முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ரியலி? அப்படின்னா நம்ம சஞ்சய் இந்து கல்யாணத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருமா?
ஹே லூசு, அவங்க கல்யாணத்துக்கும் இன்னும் ஒரு வாரம் தானடி இருக்கு. அதுக்குள்ள முடிஞ்சிருமான்னு தெரியல. ஆனா அவங்க கல்யாணத்தை ஒட்டி நம்ம ரெசார்ட் ஒர்க்கும் முடிஞ்சிரும்.
அப்படின்னா சஞ்சய் இந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ரெசார்ட் ஒர்க் முடியாதா?
<laughs> என்னாச்சு உனக்கு திடீர்னு? சஞ்சய் இந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெசார்ட் ஒர்க் முடியணும்னு ஏன் இவ்வளோ ஈகரா இருக்க?
சேச்சே, அப்படிலாம் இல்லை. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ரெசார்ட் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ரெசார்ட் ஓப்பனிங் செரமனிலாம் நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
<laughs> நல்ல வேலைடி ஞாபகப்படுத்தின. நானுமே ஓப்பனிங் செரமனி செம்ம கிராண்டா பண்ணணும்னு நினச்சி வச்சிருக்கேன். நீ வேணா பாரு, சஞ்சய் இந்து கல்யாணத்துக்கு பிறகு இன்னொரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னா அது நம்ம ரெசார்ட்டோட ஓப்பனிங் செரமனி தான். அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம், அதுக்கப்புறம் அருண் கல்யாணம், <laughs> இப்படியே போயிட்டே இருக்கும் பாரு. நமக்கு இந்த டேஸ்லாம் நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
அதை ஏண்டி இப்படி உம்முன்னு வச்சுக்கிட்டு சொல்ற? கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்ல.
எப்படி ஹரி சிரிச்சுக்கிட்டே நான் சொல்ல முடியும்? நான் தான் சஞ்சய் இந்த கல்யாணம் முடிஞ்சோடனே இங்கேருந்து போயிடுவேனே. ஆனால் உன்னடா ஹரி, நான் எங்கே இருந்தாலும் என் நினைப்பெல்லாம் உன்னை பற்றி தான் இருக்கும். என் மனசெல்லாம் உன்னை சுற்றியே தான்டா இருக்கும். நான் எங்கே இருந்தாலும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரமே ரெசார்ட் ஒர்க்கெலாம் முடிஞ்சு நீ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி உன் வாழ்க்கையில் நீ மேன்மேலும் அச்சீவ் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்படா. அதெல்லாம் நான் தூரத்துலேருந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். என்ன ஒன்று, உன்னை என்னால் தூரத்துலேருந்து பார்த்து தான் ரசிக்க முடியும். பக்கத்தில் வந்து அதுக்கான கொடுப்பனை எனக்கு இல்லைடா.
என்ன மேடம், ஏதோ பலத்த சிந்தனையா இருக்கு, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அது அது ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சும்மாதானா?
டேய், அது என்ன சொல்கிறது, நம்ம சஞ்சய் இந்த கல்யாணத்துக்கு நம்ம பர்ச்சேஸ் போகணும்ல, எப்போ போகலாம் எப்படின்னு அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
ஹே ஆமால, கரெக்ட். எப்போ போறது? நாளைக்கு சஞ்சய் வரட்டும், அவன்கிட்ட கேட்டு சொல்றேன்.
சரி.
பூஜா, ஒரு 5 மினிட்ஸ் இந்த மெயிலை மட்டும் சென்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ, எனக்காக வெயிட் பண்றியா?
<laughs> சரிப்பா சரி, நீ உன்னோட வேலையை முடி, நான் அது வரைக்கும் இங்கேயே உனக்காக வெயிட் பண்ணுறேன். <laughs>
Thank you madam, thank you so much. ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
டேய் கொம்பேரி முக்கா, எனக்கு நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுடா.
அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? திடீர்னு இந்த பைக் இப்படி பஞ்சர் ஆகும் நான் என்ன கனவா கண்டேன்?
ஐயோ, ஏற்கனவே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குடா, இதில் நீ ஒருத்தன். ஏன்டா இப்படி பண்றீங்க? இங்க பாருடா, நான் வந்தாலும் வேலை பார்க்க மாட்டேன். கூட மாட வேணா ஒத்தாசை பண்றேன், அதுக்காக எனக்கு நிறைய வேலை கொடுக்கலாம்னு நினைக்காத.
ஏண்டி இன்னும் வீட்டுக்கே போகல, அதுக்குள்ள வேலை செய்யறத பத்தி பேசுற? ஆ, வேலைன்னா உனக்கு அவ்வளவு பயமாடி?
வேலைன்னா பயம் இல்லை, வீட்டு வேலைன்னா பயம்.
ஆ?
ஆமாண்டா, எனக்கு இந்த வீட்டு வேலைலாம் செய்ய எரிச்சலாக வரும் தெரியுமா? பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு துடைக்கிறது, வீடு பெருக்கிறது, இதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுப்பா.
ஏண்டி எந்த வேலையுமே பிடிக்காதுன்னா வேற என்ன வேலை பிடிக்குமா?
அதே எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்களா, நான் நல்லா சாப்பிடுவேன். அவங்க சமைக்கிற இடத்துல என்னென்ன டேஸ்ட் எப்படி எப்படி இருக்குன்னு அப்படியே புட்டு புட்டு வைப்பேன் தெரியுமா?
ஆக மொத்தத்துல தின்னுட்டு தின்னுட்டு தூங்குவேன்னு சொல்லு.
பச்சையா அப்படி சொல்ல முடியாது, ஆனால் அதாண்டா உண்மை.
அதான் தெரியுதே.
ஹேய், என்னடி உன் ஃப்ரெண்டு கீர்த்தி வீட்ல இன்னும் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு?
யாருக்கு தெரியும், அவளும் உன்ன மாதிரி நைட் வேலை பார்க்குறாளோ என்னமோ. நைட்டு தூங்க இருந்தவளை கூட்டு வந்துட்டு அவ வீட்டில் லைட் எரியுது, இவ வீட்டில் லைட் எரியுதுன்னு என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
அம்மா அப்பா கூட இல்லாம தனியா இருந்து பார்த்தா தாண்டி தெரியும் அதோட அருமை. எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியது இருக்கும் தெரியுமா? உங்க அம்மா உங்க வீட்ல எல்லா வேலையும் பார்த்து வச்சுறாங்கன்னு நீ சொகுசா தெரியற.
அதுவும் உண்மைதான்ப்பா. நான் சின்ன வயசுலேருந்தே வேலை பார்த்ததில்ல அருண். அம்மாவும் என்ன பெருசா அதை செய் இதை செய்யு வேலை சொன்னதே கிடையாதா, அதனால அப்படியே பழகிட்டேன்.
நல்லா பழகுனப்போ. ஏண்டி இப்பவே எப்படின்னா நாளைக்கு நம்ம கல்யாணம் ஆன பிறகு
என்னடா அருண் இப்படி கேட்குற? அதான் எனக்கு பிரச்சனையே இல்லையே.
எப்படி?
போடா, அப்படியே தெரியாத மாதிரி நடிப்பேன்.
ஏய், எனக்கு நெசமாவே புரியலடி, எப்படி கல்யாணத்துக்கு பிறகு ஒன்றும் ஆகாதுன்ற? ஓ, ஒருவேளை இந்த யூடியூப் சேனல்லாம் பார்த்து சமையல் பண்ணிடுவேன்னு சொல்ல வரியா?
சேச்சே, நான் சமைப்பேன்னு எப்ப சொன்னேன்?
பின்ன
அதான் நீ இருக்கல்லப்பா, நீ சூப்பரா சமைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
ஆக உங்க அம்மா வீட்டுல எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான் அங்கேயும் வந்து தின்னுட்டு தின்னுட்டு தூங்குவேன்னு சொல்ற, அப்படித்தானே?
விடுப்பா, இதெல்லாம் கல்யாணத்துல சகஜம் அப்பா.
அப்படியாங்க மேடம். நினப்பு தாண்டி நினப்பு தான். இங்க பாரு, கல்யாணத்துக்கு பிறகு என்னால சமைக்க முடியாது. நானே எப்படா ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு அவ கையால சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்துட்டு இருந்தா, நீ என்னடானா நான் சமைச்சு போடணுங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்க. அதெல்லாம் முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு உன்னோட சமையல் தான். இப்பயே சொல்லிட்டேன்,
டேய், என்னடா திடீர்னு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? எனக்காக நீ இந்த சமையல் வேலை கூட பார்க்க மாட்டியா என்ன?
முடியாது.
நான் பாவம்டா, எனக்கு எந்த வேலையுமே தெரியாது தெரியுமா?
நான் சொல்லி தரேன் டியர். அப்படியும் முடியலைன்னா யூடியூப் பார்த்து கத்துக்கோ, சரியா? வா போலாம்.
டேய், என்னடாச்சு? எதுக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, நீ முன்னாடி போ, நான் வரேன்.
எதுக்குடா?
அதான் போன்னு சொல்றேன்லடி, நீ முன்னாடி நட, நான் வரேன்.
நானும் பார்த்துக்கிட்டு தான்டா இருக்கேன். இப்பெல்லாம் நீ ஓவர் அராஜகம் பண்ணிட்டு இருக்கேல. நீ சொல்றதெல்லாம் நான் செய்கிறேன்னு என்ன சாதாரண எடை போட்டுறாத. கல்யாணத்துக்கு பிறகு இருக்கு உனக்கு. சரி வா, நான் போறேன். அப்படி என்ன தாங்க பார்த்துட்டே இருக்கான்?
ஹே மது, மது, அருண், நீங்க என்ன பண்றீங்க இங்க?
அத நாங்க கேட்கணும்டா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ மது, ஓவரா பேசாம நீ போ, நான் பேசிட்டு வரேன்.
நான் பேசிட்டு தான் போவேன். சொல்லுடா, நீ இங்கே இவ்வளோ நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்ப நீ என்ன சொல்ல வர?
இங்கே பாரு ராஜு, உன் கூட கீர்த்தி அனுப்பி வச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு? அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு போய் வீட்டில் போய் அம்மாட்ட பேசிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கேன். இப்போதான் நீங்கள் இருந்து வெளியிலே வர. இவ்வளோ நேரமாக கீர்த்தி வீட்டில் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
மது, நான் தான் உனக்கு அண்ணன். நீ என்ன கேள்வி கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
அண்ணனா இருந்தா தங்கச்சி கேள்வி கேட்க கூடாதா? அதுவும் இல்லாமல் நீ போயிருந்தது என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்குடா. நீ எப்போ வந்த? இவ்வளோ நேரமா அவ வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க?
மது, என்னடி பேசிட்டு இருக்க? அவனை நம்ம தான் கீர்த்தியை போய் வீட்டுல விட்டுட்டு வான்னு அனுப்பி வச்சோம். அதை மறந்துடாத.
டேய், நான் இப்போ ஒன்றும் அவனை தப்பா சொல்லலடா. என்ன யாரும் வந்தா இவ்வளோ நேரம் ஆகுது, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க சொல்லு அருண்.
சீ, எப்ப பாரு இதையே பேசிக்கிட்டு. ஏன் எப்பயுமே மத்தவங்களுக்காக தான் வாழ போறீங்களா? உங்களுக்காக நீங்க வாழவே மாட்டீங்களா? இங்க பாரு, என் கோவத்தை சோதிக்காம ஒழுங்கா நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்.
அதுக்கு இல்லை அருண்,
நீ கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறியா மது? ஏன் அவன் இவ்வளவு நேரம் அந்த வீட்டுல இருந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீ நினைக்கிற?
அது எனக்கு எப்படிடா தெரியும்? அவன் சொன்னாதானே தெரியும்.
ஆமா, அவன் சொன்னாதான் தெரியும். அவனை சொல்ல விட்டாதானே அவன் சொல்லுவான். அதுக்கு முன்னாடி நீ எகிர் குதிச்சு பேசிட்டு இருந்தீன்னா அவன் எப்படி சொல்லுவான்? அவனுக்கும் ரோசமானம்லாம் இருக்குல்ல, கோபம் வரத்தான் செய்யும். இப்போ என்ன நடந்து போச்சு? சரி, அவன் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதான். ஏன் உன் ஃப்ரெண்டு கூட அவன் கூட பேசணும்னு சொல்லியிருக்கலாம். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே டைம் பார்க்காம அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்திருக்கலாம். ஒருவேளை நம்ம பைக் ரிப்பேர் ஆன மாதிரி அவங்க பைக்கும் கூட பஞ்சர் ஆயிருக்கலாம். அதனால கூட இவ்வளோ லேட் ஆயிருக்கலாம். வேற என்ன, உன் ஃப்ரெண்டு ஏதாவது என்னோட கஷ்டம் இந்த மாதிரி எதுவா கூட இருக்கலாம்லடி. நீ ஏன் தப்பா மட்டுமே யோசிக்கிற?
இல்லடா அருண், இந்த காலம் அப்படி. ஒரு பையன் ஒரு பொண்ணு கூட இவ்வளோ நேரம் ஸ்டே பண்ணிட்டு வந்தா அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க அந்த பையனை எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணை எவ்வளோ தப்பாக பேசுவாங்க தெரியுமா?
இங்க பாரு, பேசுறவங்க எப்பயுமே பேசிக்கிட்டே தாண்டி இருப்பாங்க. நம்ம நல்லா வாழ்ந்தோன்னு வை, எனக்கு அப்பயே தெரியும் இவங்க நல்லா வருவாங்கன்னு அப்படின்னு புகழ்ந்து பேசுவாங்க. இதே தான் அந்த இடத்துல நம்ம தாழ்ந்து போயிட்டோன்னு வை, எனக்கு அப்பவே தெரியும்டா இவன்லாம் ஒருத்தே இல்லைன்னு அப்படின்னு நம்மளை பத்தியே மட்டமா நம்ம முன்னாடியே பேசுவாங்க. அதாண்டி இந்த உலகம். இந்த உலகம் ஆயிரம் பேசும். அதெல்லாம் பார்த்து பயந்தோன்னு வை, நம்மளால வாழவே முடியாது.
சாரிடா அருண், நான் ராஜு கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாதுதான்.
அந்த சாரியை என்கிட்ட கேட்காத, அவன்கிட்ட கேளு.
சாரிடா அண்ணா.
பரவாயில்லடி மது, நீ என்னோட தங்கச்சி தானே. என்ன ரைட்ஸோட கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா என்ன, திடீர்னு நீ அப்படி கேட்கவும் எனக்கு கோபம் அதிகமாயிருச்சு. அதனால தான் கத்திட்டேன். I'm sorry.
என்ன இருந்தாலும் நான் உன்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாதுடா. I am really sorry.
ஹே லூசு, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி அழுதுட்டு இருக்க? இங்க பாரு, கண்ணத்தோட. மது, என்னை விட என்னை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேன்டி. அப்படி இருந்தும் நீ எப்படி இப்படி கேட்ட?
அது
சொல்லு, உங்க அண்ணன் தப்பானவன்னு உனக்கு தோணுதா?
அப்படியெல்லாம் இல்லடா.
அப்படியே நீ இன்னைக்கு வித்தியாசமா நடந்துக்கிட்ட.
அது ஏதோ ஒரு டென்ஷன்ல என்ன அறியாம வந்துருச்சுடா. அதான் சாரி கேட்டேன்ல. சாரி, இனிமேல் இப்படிலாம் பேச மாட்டேன்.
சரி விடு, வா வீட்டுக்கு போலாம். ஹே ஹலோ ஹலோ, பாச மலர்களே, உங்க பாச மலையை பொழிஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் நான் சொல்றதையும் கேக்குறீங்களா? சொல்லுங்க சார், நீங்க என்ன சொல்ல போறீங்க? டேய், உன் தங்கச்சியை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நீ என்னடானா திரும்ப உங்க வீட்டுக்கே கூட்டு போலான்னு பாக்குற? உங்க அம்மா கிட்ட அரை மணி நேரமா பேசி பெர்மிஷன் வாங்கிட்டு கூட்டு வந்திருக்கேன்டா. அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் அனுப்ப முடியாது, நீ கிளம்பு. ஓ அப்படியா மச்சான், சரி ஓகே, அப்ப நீங்க ரெண்டு பேரும் போங்க. ஆமா, எதுக்கு ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கீங்க? உன் பைக் என்னடா ஆச்சு?
நல்லா கேட்டப்போ, இவன் பைக் எடுத்துட்டு வந்த நேரமோ என்னமோ தெரியல, அது பஞ்சர் ஆகி அப்படியே நம்ம வீட்டு வாசல்ல நிக்குது. இந்த நேரத்துக்கு பிறகு இவன் வீட்டில் போய் நான் வேலை பார்க்கணுமா?
என்ன வேலை பார்க்கணுமா? டேய் மச்சான், உன் தங்கச்சி வீட்டு வேலைன்னு சொன்னா அந்த பயம் பயப்படுறாடா. அதான் இன்னைக்கு அவளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தரலான் இருக்கேன். ஓ நீ அப்படி வரையா? நடக்கட்டும் நடக்கட்டும், நடத்துங்கடா நடத்துங்க. சரி நான் கிளம்புறேன்ப்பா.
டேய் பாவி, என்னை எப்படியாவது காப்பாத்தி கூட்டு போவேன்னு பார்த்தா கிளம்புறேன்னு சொல்ற.
இங்க பாருமா தங்கச்சி, நீ எனக்கு சிஸ்டர்னா அவன் எனக்கு நண்பன். நண்பன் முக்கியமா தங்கச்சி முக்கியமான்னு கேட்டா நண்பன் தான் முக்கியம்னு சொல்வேன். So bye.
டேய் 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 டேய், ச்சே.
உங்க டிராமா முடிஞ்சுன்னா கிளம்பலாமா மேடம்?
கிளம்பலாம்.
இந்து, என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் உன்னை அப்பவே ரூமுக்கு தானே போக சொன்னேன்.
இல்ல, இங்க டீனா எங்கேயாவது இருக்காளான்னு தேடி பார்த்தேன், அவளை ஆளையே காணோம். ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாளோ?
ஆமா தாயே, உன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு அளவே இல்லையாடி. இந்த டயத்துல அவ இங்க என்ன பண்ணுவா? அவ அப்பதே வீட்டுக்கு கிளம்பிட்டா. நட.
எங்க?
வேற எங்க, ரூமுக்கு தாண்டி.
ஆ போலாம் போலாம்.
நட. இவ கூட இவ ஃப்ரெண்ட சேர்த்து வச்சாலும் சேர்த்து வச்சோம், எப்ப பாரு டீனா டீனா அலையிறாளே, இனி நம்மள மறந்துடுவாளோ?
சஞ்சய்,
இவதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்கா?
சஞ்சய்,
இதோ வந்துட்டேன். ஏய் என்னாச்சுடி, எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க? எதுக்கு இப்படி திடீர்னு முறைக்கிறா? நான் எதுவும் பண்ணலையே. என்னடி என்னாச்சு?
ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத சஞ்சய். இதெல்லாம் என்ன?
எதை சொல்றா?
அட பாவிகளா, உங்ககிட்ட கப்பிள்ஸ்க்கு ரூம் வேணும் தானடா கேட்டிருந்தேன். இங்க வந்து பார்த்தா கண்டமானிக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களேடா. இப்ப இவகிட்ட நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்? அச்சோ, முறைச்சு வேற பாக்குறாளே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
என்ன?
என்னன்னா எனக்கு எப்படி தெரியும்? ஏய், அப்படி சந்தேகமாலாம் பார்க்காதடி. சத்தியமா எனக்கும் இந்த டெக்கரேஷன்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இதெல்லாம் நான் பண்ணவே இல்லடி. நிஜமா உன்னோட பர்த்டேக்கு மட்டும்தான் நான் டெக்கரேஷன் பண்ணேன். இதெல்லாம் இந்த ஹோட்டல்காரங்க அவங்களாம் ஏதோ பண்ணி வச்சிருக்கானுங்கடி. சத்தியமா எனக்கு தெரியாதுடி.
இதுக்கு தான் நான் அப்பதே சொன்னேன், நம்ம பேசாம வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. நீங்க ஏன் என் பேச்ச கேட்கவே மாட்டீங்க? இப்ப பாருங்க எப்படிலாம் இருக்குன்னு. இதெல்லாம் யாருக்கா தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க?
ஏய், எதுக்குடி இப்ப கத்திட்டு இருக்க? எப்ப பாரு யாராவது யாராவதுன்னு யாருக்கடி தெரிய போகுது? நம்ம இப்ப தங்க போறோம், காலையில எந்திரிச்சு கிளம்ப போறோம், அவ்வளவுதானே?
என்ன தங்க போறோமா? என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. நான் இப்பயே வீட்டுக்கு போய் ஆகணும்.
ஏய், உனக்கு ஏதோ கிறுக்கு பிடிச்சிருக்காடி. டைம் என்ன ஆகுதுன்னு தெரியும்ல. இப்ப போய் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுங்கிற. இங்க பாரு, இது ஏதோ எதேர்ச்சியா நடந்தது. இத நீ பெருசு பண்ணிக்காதடி. நீ பேசாம போய் படு.
எனக்கு என்னமோ பதட்டமாவே இருக்கு சஞ்சு. இதெல்லாம் எனக்கு சரியாவே படல.
அம்மா தாயே, உனக்கு அவ்வளோ பயமா இருந்தா இந்த ரூமை பூட்டிட்டு நீ மட்டும் இங்க படுத்து தூங்கு, சரியா? நான் போய் ஹால்ல இருக்க சோஃபால படுத்துக்கிறேன், போதுமா?
இல்ல வேணாம்.
என்ன
பரவாயில்ல, நீயும் இங்கே இரு.
இப்பதான் மேடம் ரொம்ப பயமா இருக்குன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு தான் என் மேல நம்பிக்கையே கிடையாதே. அப்புறம் எப்படி நான் இங்க இருக்கிறது? பரவாயில்ல, நான் போய் ஹால்லே படுத்துக்கிறேன், நீ நிம்மதியா படுத்து தூங்கு.
அதான் பரவாயில்லன்னு சொல்றேன்ல.
ஆ, நீங்க சொன்னா மட்டும் நான் கோவப்படக்கூடாது. ஆனா நான் ஏதாவது சொன்னா உங்களுக்கு கோபம் பொசுக்குன்னு வந்துருது.
சஞ்சு, அப்படிலாம் இல்லப்பா. எனக்கு நீ இருக்கனாலதான் பயம் இல்ல. இப்படி தனியா வந்து தங்குனதே இல்லையா, அதனாலதான் கொஞ்சம் பயம், வேற ஒண்ணும் இல்ல.
இப்படி ஏதாவது வித்தியாசமா காரணம் சொல்லிக்கிட்டே இரு. சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. ஹிந்து, இந்தா, இதுதான் என்னோட final gift. Many more happy returns of the day.
இது என்ன கிஃப்ட்? இதுல என்ன இருக்கு?
அதை மேடம் ஓபன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓபன் பண்ணி பாருங்க.
ஏன் சார் ஓபன் பண்ண மாட்டீங்களோ?
நல்லா போச்சு போ. இப்பதான் கல்லூரி படத்துல ரெண்டு பசங்க பேசுவாங்க பாரு, ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா, ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களான்னு அது மாதிரி கேட்டுட்டு இருக்க. சரி ஓகே, நானே ஓபன் பண்ணி காட்டுறேன்.
ம், சீக்கிரமா ஓபன் பண்ணு.
அவ்வளோ ஆர்வம். ம், ஒரு என்ன பார்த்துட்டே இருக்க? பிடிச்சிருக்கா?
ஆ, wow Sanju, it's very very pretty. இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் என்கிட்ட இல்லவே இல்லை தெரியுமா? சூப்பரா இருக்கு. ஆனா சஞ்சு, எதுக்கு இவ்வளோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? எனக்கு எதுக்கு இத்தனை கிஃப்ட்ஸ்?
ம், சரி, இதை நான் அப்படி வைக்கிறேன். நாளை காலையில கிளம்பும்போது எடுத்துக்கோ. ம்.
ம், அதெல்லாம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. எனக்கு எதுக்கு இத்தனை கிஃப்ட்ஸ் வாங்கியிருக்க? அதுவும் இல்லாம இன்னைக்கு எவ்வளவோ டெக்கரேஷன்ஸும் பண்ணியிருக்க. இதுக்கெல்லாம் நிறைய செலவாயிருக்கும்ல சஞ்சு. எதுக்காக நீ என்னோட பர்த்டேக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்க?
ஹே ஹலோ, கொஞ்சம் நிப்பாட்றியா?
சஞ்சு, இப்போ எதுக்கு நீ இப்போ ஃபீல் பண்ற? டேய், நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா சஞ்சு?
உனக்கு ஒன்று தெரியுமா இந்து, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போன இந்த 4 வருஷத்துல நான் ஒரு நாள் கூட நிம்மதியாவே தூங்குனதில்லை தெரியுமா? ஏன் ஒவ்வொரு வருஷமும் உன்னோட பர்த்டே வர்றப்பெல்லாம் எனக்கு அப்படி ஏதோ ஒரு நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கிஃப்ட் ஷாப் பார்த்தா கூட உனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கணும்னு தோணும். ஆனா வாங்கின கிஃப்டை நான் எப்படி உன்கிட்ட கொடுப்பேன்? அதை யோசிச்சு யோசிச்சு எனக்கு அப்படியே மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கும் தெரியுமா? அப்பெல்லாம் உனக்காக நான் கிஃப்ட் வாங்க கிஃப்ட் ஷாப் வரைக்கும் போவேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த எடுத்த கிஃப்டை கூட நான் வீட்டுக்கு கொண்டு வந்தது கிடையாது. ஏன்னா அதை உன்கிட்ட கொடுக்க முடியலையேங்கிற கஷ்டம் எனக்கு இன்னும் அதிகமாகிருமேன்னு ஒரு பயம்.
சாரி சஞ்சு, என்னை மன்னிச்சிரு.
என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன் எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவன் யாரவ யாரவ நூத்துக்கு நூறவன் அவதான் என்னவனா.
உன் மனசை புரிஞ்சுக்காம நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் சஞ்சு. அதை நினைச்சு நான் இன்னும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். என்னாலையும் என்னை மன்னிக்கவே முடியல.
ஏய், இப்ப எதுக்கு நீ இப்படி அழுதுட்டு இருக்க? இங்க பாரு, மொத அழுகிறத நிப்பாட்டு.
நான் வேர் வேறாய் அடவே தேனே.
ஓய், என்னடி?
ம்ஹும்.
இங்க பாரு, நான் உன்னை அழுக வைக்கிறதுக்காகலாம் இப்ப நான் சொல்லல. என்ன பண்றது, இந்த 4 வருஷமா நான் உனக்காக வாங்கி தரணும்னு நினைச்சதெல்லாம் இப்ப மொத்தமா வாங்கி தரேன். அதுல என்ன தப்பு இருக்கு? ம்.
சாரி சஞ்சு.
ஷூ, இனிமேலு உன் வாயில இருந்து சாரிங்கிற வார்த்தையே வரக்கூடாது, புரிஞ்சுதா?
ம்.
ஆ, குட் கேர்ள். வா, கொஞ்ச நேரம் அப்படி உட்கார்ந்து பேசுவோம். ரொம்ப நேரமா நின்னு கால் வலிக்குதுமா.
<laughs>
அப்பா, ஒரு வழியா சிரிச்சிட்டியா? ம், சரி வா, உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டே இருப்போம். அப்புறம் நமக்கா எப்ப தூக்கம் வருதோ அப்ப தூங்கிக்கலாம். ம்.
ஆ.
மது, இப்போ நீ என்ன பண்றேன்னா ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட் பண்ணினா அங்கதான் கிச்சன். கிச்சன்ல போய் ஃபர்ஸ்ட் பாத்திரத்தை பூரா கழுவுற. ஓகே?
என்ன பாத்திரம் கழுவணுமா?
ஆ, தமிழ்ல தானே சொன்னேன்.
டேய் விளையாடாதடா, என்னால பாத்திரம்லாம் கழுவ முடியாது. எனக்கு ஏதாவது சிம்பிளா ஈஸியா இருக்க மாதிரி ஏதாவது வேலை சொல்லு. என்னால பாத்திரம் கழுவ முடியாதுப்பா.
என்ன மது, உன்னை போய் நான் பாத்ரூம்லாம் கழுவ சொல்லுனா? நான் உன்னை பாத்ரூம் க்ளீன் பண்ண சொல்லல, பாத்திரத்தை கழுவி வைன்னு சொன்னேன்.
டேய் அதைத்தாண்டா நானும் சொன்னேன். இதுல உனக்கு நான் பாத்ரூம் வேற க்ளீன் பண்ணுவேன் நினைப்பிருக்கோ? என்னாலாம் பாத்திரம் கழுவ முடியாது. வேணா இந்த துணி மடிச்சு வைக்கிறது, வீடு தூக்குறது, இந்த மாதிரி வேலை வேணா பாக்குறேன்.
ஹே ஹலோ, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? எங்க அத்தைக்கு கால் பண்ணணுமா?
டேய் அருண், என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
ஆஹா, தெரியவே இல்லை.
ஏய் ரொம்ப பண்ணாதடா. எங்க அம்மாவுக்கு கால் பண்ணா அவங்க வேற தேவையில்லாம எனக்கு கிளாஸ் எடுப்பாங்க. டேய் டேய், எனக்கு பாத்திரம் விளக்குறது கழுவுறது இதனாலே எரிச்சலா வரும்டா. நான் வேணா உன் ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வைக்கிறேனே. ஆ?
அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படிமா? ஃபர்ஸ்ட் பாத்திரத்தை கழுவு, அதுக்கடுத்து துணி மடிக்கிற வேலைக்கு வரலாம். ஓகே?
என்ன இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த வேலையை பண்ணணுமா?
ஆ ஆமா மது, ஒவ்வொரு வேலையா தானே சொல்ல முடியும். மொத்தமா எல்லா வேலையும் சொல்லிட்டா அப்புறம் உனக்கு மலப்பா இருக்கும்ல. என்ன மது, கோவம் வருதா என்ன?
ஆ ஆ கோவமா? நானா கோவப்படலையே. எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவான். ச்சே.
அப்புறம் எதுக்கு வெட்டியா நின்னுட்டு இருக்க? போ, கிச்சனுக்கு போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணு.
இருப்பா பேசுறேன்.
போறேன். அட பாவி பயலே, ஒருத்தன் தானே என்ன பாத்திரம் சேர்ந்திருக்க போதுன்னு நினைச்சு வந்தா இங்க எம்பிட்டு பாத்திரத்தை குமிச்சு வச்சிருக்கான் பாரு. டேய் அருண்.
ஓய்,
ஆ?
என்ன பகல் கனவா?
ஆமா அருண், ஏதோ ஒரு கனவு, அதுவும் கெட்ட கனவு.
என்ன கெட்ட கனவா?
ஆ ஆமாண்டா, உன் வீட்டு ஜிங்க் நிறைய பாத்திரம் சேர்ந்து கிடக்குற மாதிரி கனவு கண்டேன். பா, அதை என்னால பார்க்கவே முடியலடா. டேய் இப்ப எதுக்குடா நீ சிரிக்கிற? என் கனவு கேட்டா உனக்கு காமெடியா இருக்கா?
பின்ன இருக்காதா? ஏண்டி உன்னை பாத்திரம் கழுவ போன்னு தான் சொன்னேன், அதுக்குள்ளே நின்ன மணிக்கு கனவே காண ஆரம்பிச்சிட்டியா?
சரி போ.
சரி, ரொம்ப சிரிக்காத, வாய் அப்படியே நின்னுக்கிற போது. அப்புறம் கொம்பேரி முக்காங்கிற பேரை மாத்தி கோணவாய் முக்கான்னு மாத்த வேண்டியதா இருக்கும்.
ஹேய் போடி.
ஆஹா, போறேன் போறேன், எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம். கடவுளே, கனவுல பார்த்த மாதிரி நிறைய பாத்திரம் சேர்ந்து கிடக்க கூடாதுப்பா. கடவுளே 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 கடவுளே, கண்ணை திறந்து பார்க்க போறேன்ப்பா. எனக்கு எதுவும் அழுது வருது.